ஆங்கில எழுத்துக்களில் ஏ முதல் இசட் வரையில் அறுநூற்றி எழுபத்தி ஆறு சொற்களை பதினெட்டு நிமிடங்களில் கூறி ஆறு வயது சிறுமி ஆதனா லட்சுமி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல். கோவை ராமநாதபுரம் பகுதியில் வசிக்கும் பூர்ணச்சந்திர குப்தா மற்றும் கவிதா தம்பதியினரின் மகள் ஆறு வயது சிறுமி ஆதனா லட்சுமி அதே பகுதியில் உள்ள மவுண்ட் கார்மல் நர்சரி பிரைமரி பள்ளியில் இரண்டாம் வகுப்பு பயிலும் சிறுமி ஆங்கில எழுத்துக்களில் ஏ முதல் இசட் வரையில் இருபத்தி ஆறு எழுத்துக்களை முதல் எழுத்தாக கொண்ட பல்வேறு வாக்கியங்களை பதினெட்டு நிமிடங்கள் ஐம்பத்தி ஆறு நொடிகளில் கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். ஆங்கில எழுத்துக்களின் இருபத்தி ஆறு எழுத்துக்களில் முதல் சொல்லாக பயன்படுத்தி பறவைகள், மருத்துவ தாவரங்கள், பூக்கள், நிறங்கள், காய்கறிகள், விலங்குகள், இந்தியாவின் முக்கிய நகரங்கள் என இருபத்தி ஆறு விதமான அறுநூற்றி எழுபத்தி ஆறு படங்களை திரையில் காண்பிக்கும் போது தொடர்ந்து அவற்றை பதினெட்டு நிமிடங்கள் ஐம்பத்தி ஆறு வினாடிகளில் கூறி அசத்தினார். ஆறு வயது சிறுமியின் இந்த அரிய திறமையை கண்ட சக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சிறுமி ஆதனா லட்சுமிக்கு கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர். தொடர்ந்து சிறுமியின் சாதனை சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த நிலையில் அவருக்கு புத்தகத்தின் நிறுவனர் நிமிலன் நீலமேகம் மற்றும் கோவை மாவட்ட தலைவர் பாலமுரளி கிருஷ்ணன் ஆகியோர் சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சோழன் உலக சாதனை புத்தகத்தின் பொதுச் செயலாளர் ஆர்த்திகா நிமிலன், செயலாளர் திலகவதி, மவுண்ட் கார்மல் பள்ளியின் சுஹிர்தா வனிதா உட்பட பலர் கலந்து கொண்டு சிறுமிக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
வணக்கம், என்னுடைய பேர் முனைவர் நீலமேகம் நிமலன், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடைய நிறுவனர் மற்றும் முதன்மை ஆசிரியர். கோயம்புத்தூர் கோயம்புத்தூரில் சிறப்பாக இயங்கி வரக்கூடிய Mount Carmel nursery and primary பள்ளியில் கற்று வரக்கூடிய ஆறு வயதான ஆதனா லட்சுமி என்ற சிறுமி இன்றைய தினம் ஒரு உலக சாதனை படைக்கும் முயற்சியை மேற்கொண்டார். அந்த முயற்சியானது ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஏ டு இசட் வரைக்கும் இருபத்தாறு எழுத்துகளுக்கும் ஒவ்வொரு எழுத்துகளுக்கும் இருபத்தாறு சொற்கள், குறிப்பாக ஏயில் ஆக்ஷன்ஸ் சொன்னா ஏல இருந்து இசட் வரக்கூடிய அளவுக்கு அந்த எழுத்துக்கள் அனைத்துக்குமே இருபத்தாறு ஆக்ஷன்ஸ். அதே மாதிரி பில பேர்ட்ஸ்ன்னு சொன்னா பேர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய அதாவது ஏனா ஏ பி சி டி அந்த அந்த முதல் எழுத்துக்கள் ஒவ்வொன்றுக்குமே வந்து இருபத்தாறு எழுத்துக்களுக்குமே இருபத்தாறு சொற்கள். அது போன்று சியில் கலர்ஸ் சொன்னால் கலர்ஸ்ல இருபத்தி ஆறு சொற்கள். அந்த ஏ பி சி டி என்ன எழுத்து முதல் எழுத்தாக வருகிறதோ அது அதன் அடிப்படையில் இருபத்தாறு சொற்களை சொல்லியிருக்கிறார். இதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா இருபத்தாறு ஆங்கில எழுத்துகளுக்கும்.